வாழ்க வாழ்கவே,
கூப்பிட்டுக்கிறாரா?
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
வாழைக்கு, அவரைக்கு, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, சப்போட்டா, சப்போட்டா.
பூசணிக்காய், பீன்ஸ், கேரட்டு, நூக்கிலு, சவ் சவ், சப்பாட்டா, பால் சப்பாட்டா.
வெளுத்து போயிது.
ஏண்டா டேய், சுவாமி எதுக்கு அடிக்கிறார் தெரியல, மாலை போடலன்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு.
என்ன தெரியலையே? அப்படியா?
ஆமா, தேவேந்திர பூபதி வாழ்க, தேவேந்திர பூபதி வாழ்க, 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 வாழ்க.
போடு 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 போடு. சிரிக்காதா?
போடா போடா போடா.
ஏய், நீ ரொம்ப ஹைட் அதிகமாகற, நான் ரொம்ப குள்ளமாகறேன்.
ஓ ஏ ஏ,
நீ ஹைட்டா இருக்க என் கைத்துல போட்ட, நீ ஹைட்டா இருக்கிற என்னால போட முடியல.
ஆமா, போட முடியல.
அதனால 8 இடத்துல வச்சிட்டேன்.
அப்படியா?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அவ்வளவுதான்.
நான் பண்ணிக்கிறேன்.
ஏண்டா டேய், அனைத்திலுமே மலர் மாலையை கொண்டு வந்து யாருக்கு போட வேண்டும்?
சுவாமி, உங்களுக்கு போட வேண்டும்.
எனக்கு போடக்கூடிய மலர் மாலையே நீங்க இருவரையா மாத்தி மாத்தி
ஏ
ஐயா,
போறீங்க?
ஏ,
காலம் கெட்டு போகுது.
ஏய், ஆமா.
இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு கிடையாது. நமக்கு முன்ன ஒண்ணு பேசுறோம், நமக்கு பின்ன ஒண்ணு போய் பேசுறோம். அது மாதிரி காலம் கெட்டு போகுதுயா.
ஏ ஏ பொறாமையிலே
அதனால உங்க மேல இருக்கிற போறாமலே இந்த மாலை கட்ட சொல்ல கூட பாம்பு சேர்த்து கட்டிட்டா நான் உங்க மீது இந்த மாலை போடும்.
ஏ போட்டு
இந்த பாம்பு வெடித்து உங்களுடைய சாமான் சிதறி விட்டால்
என்னடா சாமானு?
என்ன சாமான்?
தேவலோக சாமான் தானே.
தேவலோக சாமான் சிதற விட்டால்
ஆமா,
ஏ
ஏ ஏ,
அப்படிப்பட்ட ஐயா, மாலை பரிசுத்தமான மாலை.
அதனால சொந்தமான மாலை போடு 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 போடு.
சொந்தமான மாலை போடு. தேவேந்திர பூபதி வாழ்க, தேவேந்திர பூபதி வாழ்க, சுவாமி வாழ்க, சுவாமி வாழ்க, சுவாமிஜி வாழ்க, வாழ்க, வாழ்க.
டேய், அனைவரும் தேவ சபைக்கு முன்பதாக வரக்கூடிய நீங்கள் இருவரும் இன்று என்ன உங்களுக்கு கால தாமதம்?
ஐயா, ஏய் இருவரும் ஐயா, எனக்கு திருமணம் முடிந்து 6 கால மாதம் ஆயிடுச்சுங்க.
6 மாத காலமாவது.
அதாவது தை மாதம் திருமணம் ஆச்சு.
ஏ
தை மாதம் திருமணம் ஆன உடனே நாடக சீசன் ஆரம்பிச்சாயிடுச்சு ஐயா.
ஆமா.
நான் கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டி எதுவுமே வீட்டுல விட்டுட்டு பைய தூக்கின்னு வந்துவேன்.
ஏ ஏ
நான் எத்துமே ஆட்டை ஆட்டு முடிச்சு காலையில எத்துமே என் வீட்டுல பைய எத்துமே வச்சாக்கா என் பொண்டாட்டி பைய எத்துன்னு வேலைக்கு போயிடுறான்.
ஏ வச்சா ஏ
நான் பைய எத்துன்னு வேலைக்கு வந்தா என் பொண்டாட்டி பைய தந்து அப்பதான் வைக்கிறான்.
ஏ ஆமா, உன்னுடைய மனைவி எங்கதான் வேலை செய்யறா?
ஏய், என் பொண்டாட்டி எங்க வேலை செய்யறான்னு கேக்குறேன்.
ஏ
அதாவது மாங்கால் கூட்டுரோட்ல எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை செய்யறான், பிளிப்கார்ட் கம்பெனில.
சிப்காட் கம்பெனில. ஏ
ஆனா இப்ப இருக்கிற பொண்ணுங்களா அப்படியே ஐயோ
யா
ஏடா
எப்படின்னு கேளு.
சொல்லு.
நாத்து நட்டதோ, களை பெருசுதோ, சாமான் போட்டதோ,
ஏ ஏ என்ன சாமான்?
ஐயோ பாத்திரம் தொலக்குந்துங்க.
சாமான் துலக்குபவர்கள்
இதெல்லாம் படாத பாடுபட்டு இருந்து சம்பந்தி எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போய் முத மாசம் சம்பளம் வாங்கி அந்த தாய் தகப்பனான குடுக்குதே இல்லையோ, ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிது மோமேரி போனு, டச் போனு,
இல்லையா?
ஏய்
ஒரு அயன் பேக் ஒன்னு எடுத்து மாட்டிக்கினேன்.
ஏ இல்ஸ்.
எப்படி பார்த்தா ஜமிக்கு?
ஆ
எப்படி நடக்குது?
ஏண்டா உன் மனைவி வேலை செய்தாலே முத மாச சம்பளத்தை உன்கிட்ட ஏதாவது கொடுத்தாளா?
எங்க கொடுத்தா?
ஆ
ஈல்ஸ் செருப்பேரம் 3000 போட்டுக்கினேன்.
ஆ
சர்ச்சு பொண்ணு வாங்கி நோண்ட தேட்டே இல்லையோ.
ஏ
ஏண்டி எங்கடிக்கிற? நான் இப்போ தாண்டி பஸ்ல ஏறி உக்காந்துக்கிறேன். இன்னாடி இந்த டிரைவர் பாடுகள் மெதுவா ஓட்டாண்டி வண்டி
எங்க ஓட்டான் மெதுவா?
அப்படின்னு பேசுறாங்க.
ஏ சரி சரி.
கொஞ்சமா நான் அவங்கள நடக்குது. சரி என்ன தாண்டி பிரச்சனைனா இதுக்கு மேல உன்னால வாழ முடியாது.
ஏ ஏன்
ஏன் லெக்காடி பையா அப்படின்னு என்ன கேக்குறான்.
யார கேக்குறா?
ஐயோ என்ன கேக்குறா, இதுக்கு மேல உன்னால வாழ முடியாது அப்படின்றா.
ஏ ஏ ஏன் உன்னாட வாழ முடியாதுன்னு சொல்றான்?
நான் சொன்னேன், ஏமா நீ என்ன வாழாத, பக்கத்து வீட்டு முச்சாமி கூட போய் வாழ்ந்துரு.
ஏ வாழாத. ஏடா டேய், தாலி கட்டிய மனைவி அவ ஏதோ வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்றான். என்ன காரணம் கேட்காம பக்கத்து வீட்டு முன்சாமியா கூட வாழ சொல்ற சொல்லலாமா?
கேட்டா சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்றேன், சரி தப்பா நினைக்காத.
ஏ சொல்லு.
நாம பயிர் நம்மளால வைக்க முடியல.
நம்மளால பயிர் வைக்க முடியல.
எவன் வச்சா நம்மளுக்கு என்ன இருக்குது?
என்னத்த எவன் வச்ச நம்ம?
எடுத்துக்காட்டு சாம்பிள் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ.
ஏ
உங்ககிட்ட ஒரு ஏக்கரா நிலங்குது, உன்னால பயிர் வைக்க முடியல, நீ என்ன பண்ணுவ?
ஆமா. ஏ போகி போடுவேன்.
நான் என் முன்னாடி போக்கி போட்டுக்கிறேன்.
டேய் மனைவியாடா போய் அவனா போகி போடுவான்.
ஓ நான் சொல்ல, நம்மளால முடியல, எவனோ ஒருத்தன் சமாளிச்சு போட்டுமே.
என்னத்த சமாளிக்கிறான்?
புலா கொடுத்தா ராத்திரி வந்து சூத்து கேசிங்க, எவனோ வந்து சந்தோஷமா.
டேய் டேய் டேய், ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டிய மனைவி தவறா பேசக்கூடாது.
சரி என்னதான் சைலன்ஸ் அடியான் கோயில ஜகத்தர கம்னு என்ன சும்மா கத்திக்கிற?
ஏய்
என்ன சும்மா கத்திக்கிற? என்னதான் உனக்கு பிரச்சனை?
ஏய்
என்ன நீ திருமணம் பண்ணிட்டு என்ன விட்டு போட்ட, உன் மூஞ்சி பார்க்காம என்னால இறங்க முடியலன்னா.
ஆமா.
சரி என்னதான் உனக்கு பிரச்சனை
இருவருடைய முகத்தை இருவரும் பார்க்க முடியல. நான் வீட்டை விட்டு வேலைக்கு போனா நீ வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர, நான் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா நீ வீட்டை விட்டு வேலைக்கு போற அப்படின்னு சண்டை.
அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படின்னு சண்டை.
ஏய்
சரி என்ன தாண்டி பிரச்சனை? உன் போட்டாவது கொடுத்துட்டு போ,
உன் ஞாபகம் மட்டும் உன் முகத்தை பாக்குறேன்.
போட்டாவது கொடுத்துட்டு போ, நான் பாக்குறேன்னா.
ஏய்
நான் என்ன பண்ணேன், நான் வீட்டு ஃபுல்லா தேடி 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 பாக்குறேன் என் போட்டோவே.
போட்டா இல்லை
என் போட்டோவே இல்லை இல்லைமா. சரி என்ன தாண்டி பிரச்சனை சொல்லிட்டு நேரம் என்ன பண்ணேன், என் பொண்டாட்டி நாளைக்கு காலையில செய்யாறு போல நீ காலையில போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி மறுநாள் போயிட்டு வந்துச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு
6 மணிலாம் பஸ் ஏற்றி அனுப்பிச்சு பாரு.
ஏண்டா டேய், போட்டோ கடை 10 மணிக்கு தான் திறப்பாங்க.
ஓ ஆமா,
உன் மனைவி 6 மணிக்கெல்லாம் பஸ் ஏத்துன.
ஏன்னா டவுன் பஸ் ஃப்ரீ இல்ல, அதனால ஏற்றி அனுப்பிச்சிட்டேன்.
ஆமா. ஓஹோ.
நான் என்ன பண்ணேன், 9 மணிக்கு போனேங்க.
ஆ ஆ ஏ
பஸ்ல ஏறி அந்த பஸ்ல அந்த பஸ்கார ஒரு குறை சொல்றான் பாரு.
பஸ்கார் என்னடா உங்ககிட்ட குறை சொன்னாரு?
என்ன குறை சொல்றான்? ஏரி வேலை செய்யறதுக்கு 1 கிலோமீட்டர் இருந்தா கூட நடுவில் நின்னு அப்படியே கை போடுறாங்களாம்.
ஏன்டா அந்த பஸ்ஸுக்கு ஒரு ஸ்டாப்பிங்லாம் கிடையாதா?
ஸ்டாப்பிங் இந்த காலம்லாம் மாறி போச்சு.
மாறி போச்சு.
இப்போ இவங்க எங்க போடுறாங்களோ அதான் ஸ்டாப்பிங்.
அப்படியா?
ஆமா,
அவங்க ஏரி வேலைக்கு போறதுக்கு என்னென்ன எடுத்து போறாங்க?
மம்டி, கடபாறை, பாண்டு இதெல்லாம் மூணு எடுத்து போய்
இந்த மூணு எடுத்து போய் என்ன செய்யறாங்க?
நீங்க புல்லா போய் செம்ம மம்டி போட்டு வாரினா கூட ஒரு பாண்டுக்கு மேல மண்ணு வர மாட்டாங்க.
மண்ணு தேராது,
நீங்க புல்லா கடபாறை போட்டா கூட ஒரு அடிக்கு மேல ஒரு அடி வர மாட்டாங்க.
தோண்ட முடியாது.
ஃபர்ஸ்ட் போய் ஏரி வேலை செய்யற எட்டு பாக்குறாங்களே இல்லையோ, எங்கடா புங்கு மரங்குது நல்லா நெகுலான்னு தான் பாக்குறாங்க.
ஏன் புங்க மரத்தை பாக்குறாங்க?
அங்கதான் உட்காந்து ஊருக்கார பார்க்க முடியும். கீ உக்காந்தா சூத்திர மண்ணை இப்படின்னு சொல்லிட்டு அந்த பானால் சுத்தி 5-6 பேர் 6 பேர் போட்டு, ஏடி முனிமா இவன் முன்னாடி அவன் வச்சுக்கிறானாண்டி, அவன் முன்னாடி இவன் எவ்வளவு வச்சுக்கிறான்
போட்டு ஓ யார் யாரு யார் யாரா வச்சுக்கிட்டு
ஏய் என்ன அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
பேசுறாங்க.
அது போனா போட்டுங்க. சரி ஆச்சு, நாம 9 மணிக்கு போய் செயல்ல போய் இறங்கணுங்க.
இறங்குன
என் பொண்டாட்டி வந்தா கடையான போனா அப்பதான் கடைக்காரன்னா கடை திறக்கிறாரு.
போட்டோ கடை திறக்கிறாரு.
கடை தந்தோடனே அண்ணா என்னையும் என் பொண்டாட்டி நிக்க வச்சு போட்டோ நான் சொன்னேன்.
சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுங்க அப்படின்னு சொன்னேன்.
போட்டோவை எடுத்தாரு.
எடுத்தாரு.
போட்டோ எடுத்தாக்கா அது கழுவி கொடுக்கறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
போட்டோ எடுத்தா சுத்தம் பண்ணி கொடுத்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும்.
என்ன வின்பா சோப் போட்டு கைவானா இல்ல சர்ஃபரிசு போட்டு கைவானா?
இல்லடா, அரசன் சோப் போட்டு துவைப்பான் அதை.
நீ அரை டசன் சோப்பு வீட்டுக்கு வாங்கி வந்து மறக்காத வந்து சொல்லிங்கிறியா?
டேய் டேய் டேய், அதை சுத்தம் பண்ணி கொடுக்க ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
காலம் கெட்டு போய்க்குது. உண்மையான லக்காடி போய் என் பொண்டாட்டி தள்ளி முட்டா
யார் லக்காடி? நானடா லக்காடிய?
பேச்சு சொல்றேங்க. அதுல என்ன பண்ண, என் பொண்டாட்டி எங்க ஒரு பஸ்ஸுக்கு ஏத்தி அனுப்பிச்சுங்க.
வீட்டுல போய் இருக்கிற வேலையை பாருடி அடிச்சிட்டு.
6 நாள் காத்தால இருந்து சாப்பிடலையே. சரி கடைக்கு போயாவது ஒரு டீ கடைக்கு போய் ஒரு பால் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு
டீ கடைக்கு போய் பால் சாப்பிடலான்னு போறேன்.
நேரா கடையான போனங்க. கடையான போன உடனே அப்படி செம கூட்டம் ஜே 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 ஜேனுக்குது.
டீ கடைனா எப்பவுமே கூட்டமா தான் இருக்கும்.
அண்ணாச்சி ஒரு பால் ஒண்ணு போடணும். உனக்கே தெரியும், கொட்டாவுல டீ வந்தாலும் குடிக்கிறதுல பால் போடன்னு செம்ம சூடா போட்டு வச்சாருங்க.
ஆமா, போட்டு வச்சாரு பாலு.
கை வச்சா சூடு ஓவரா இருக்குது. சூடு ஓவரா குடிச்சா நாக்கு வந்து கூடாது.
ஆமா,
சரி ஒரு 2 நிமிஷம் ஆட்டுன்னு விட்டா அந்த கடைக்கு ஒரு பொம்பளை டீ குடிக்கிறது வந்து பழகுது.
சரி.
நான் என்ன பண்ண, பால் ஆட்டம் கொஞ்சம் பேன் போட்டு விடுங்கன்னு பேனும் போட்டு விட்டான். அந்த பொம்பளை டீ குடிக்க வந்து பாரு, அண்ணாச்சி ஒரு டீன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை டீ வாங்கி குடிச்சுனுக்குது. இந்த பொம்பளை பால் போட்டு வச்சது பக்கத்துல போய் நின்னுச்சு. பேனு காத்து அடிக்குவோம். அந்த பொம்பளை முந்தானி போய் என் பால் மேல போய் மூடி.
மூடிக்கிச்சு.
இந்த அம்மா எப்படா போவோம், நம்ம பாலை குடிக்கணும், எப்படா போவோம்னு பாலை குடிக்கணும் பார்த்தா இந்த பொம்பளையும் போறமே தெரியல, என் பாலே ஆறி போடும் பழகுது.
எதிர்பார்த்துக்கிற தெரியல. ஆறி போயிட்டா குடிக்க முடியாதடா.
நான் எப்படி குடிப்பேன்? நீ சொல்லு மச்சான், எப்படி குடிப்ப?
யாரு?
ஐயோ தேவேந்திர போய் எப்படி குடிப்பேன்?
ஏ
நான் என்ன பண்ணேன், அம்மா தாய் குலமே உன் முந்தானி கொஞ்சம் தூக்கு, நான் பாலை குடிச்சுக்கிறேன்.
தாய் குலமே
எத்தான் பாருடா.
ஏண்டா டேய், உனக்கு எதுனா அறிவு இருக்குதா இல்லையா?
என்னங்க ஏன் என்ன?
மா, எனக்கு போட்டு வச்ச பால் டேபிள் மேல இருக்குது, உன் முந்தாணி பால் மேல முடிக்குது, நீ முந்தாணி எடுத்துக்கின்னு எட்டி போமா, டேபிள் மேல இருக்கிற பாலை குடிக்கணும்னு சொல்லணும்.
என் வாயில போடலங்க.
மொட்டையா போயிட்டு முந்தாணி தூக்கி பாலை குடிக்கணும்னா சும்மா விடுவாங்களாடா? சும்மா விடுவாங்களா?
எங்க சும்மா விட்டாங்க, அடி அடி அடின்னு அடிச்சாங்க.
ஏ ஏ
அரை மணி நேரம் ஆயிடுச்சு. டைம் எடுத்து பார்த்தா முக்கால் மணி நேரம் ஆகி போச்சு.
ஆ ஆயி போச்சு.
நேரம் அங்கிருந்து உத வாங்கிக்கின்னு போட்டோ கடையில போய் போட்டோ வாங்கிக்கின்னு எங்க ஊர் பஸ் வந்துச்சுங்க.
ஆ ஆ ஆ
அந்த பஸ்ல பார்த்தா அம்மா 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 கூட்டம் இல்லை, செம கூட்டம்.
சரியான கூட்டம்.
எப்படியோ ஒன்று போட்டோ வாங்கி அக்குல அடிக்கின்னு பார்த்துன்னு பாக்கெட்டில் சட்டி பாக்கெட்டில் பேண்ட் போட்டு முட்டேன்.
போட்டு போயிட்டு
எப்படியோ நெக்கி கிக்கி ஏற்று பஸ்ல எனக்கு பின்னாடி ஒரு புளி விற்கிற பொம்பளை ஏன் நின்று வந்துங்க.
பஸ்ல ஏத்து. ஏ
பஸ்ஸோ வேகமா போய்கினே இருக்குது.
ஏ
திடீர்னு அப்படியே கண்டக்டர் பிரேக் அடிச்சாரு.
யாரு?
கண்டக்டர்
கண்டக்டர் பிரேக் அடிச்சா டிரைவர் என்ன பண்ணுவாரு?
விசில் அடிப்பாரு.
ஏய், டிரைவர் தான் பிரேக் அடிப்பாரு, கண்டக்டர் விசில் அடிப்பார்.
என்ன பிரேக் அடிச்ச உடனே எட்டி அப்படியே மேல கம்பி பிடிச்சிக்கினேன்.
ஆ கம்பி புடிச்ச.
என் போட்டோ கீ வச்சு என் போட்டோ மேல புளி விற்கிற பொம்பளை ஏறி நின்று மெசிச்சு.
ஆ ஆ
எப்படா இவங்க இறங்குவாங்க நம்ம போட்டோ எடுத்து போலாம், எப்படா இவங்க இறங்குவாங்க நம்ம போட்டோ எடுத்துன்னு போலாம்னு பார்த்தா இந்த பொம்பளையும் இறங்குமே தெரியல.
ஆ இறங்குறமா தெரியல. ஏ நீ இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு.
ஏன் சாப்பிங்க வந்துச்சு.
ஏ ஆ தாய் குலமே,
நான் என்ன பண்ணேன், அம்மா தாய் குலமே உன் காலை கொஞ்சம் தூக்கு நான் போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆடாடா, ஏன்டா டேய், ஏமா என் போட்டோவை நீ காலை போட்டு மெரிச்சுக்கிற, உன் காலை ரெண்டு எட்டி எடுமா, நான் போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லணும்.
என்ன என் வாயில பூர்ல இதுமா
காலை தூக்கு போட்டோ எடுக்கிறேன்னா சும்மா விடுவாங்களா?
எங்க சும்மா விட்டாங்க, அடி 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 அடின்னு அடிச்சு நடுவே இறக்கி விட்டாங்க.
ஏ ஏ வச்சுக்கின்னு ஏ
திருப்பி அந்த போட்டோ தத்துல வச்சுக்கின்னு எங்க ஊர் ஒத்தடி பாதை ஒண்ணு போகுது. அந்த ஒத்தடி பாதையிலே வந்துனே இருந்தா ரெண்டு இடத்துல உதவாங்கன பாரு.
ஆ ஆமா,
அந்த உதவாங்கின அரிசித்துல எனக்கு தண்ணி தான் ஓவராகி போச்சு.
தண்ணி தாக எடுத்துக்கிச்சு. ஏ
எங்க ஊரு தென்னந்தோப்பு ஒண்ணு இருக்குதுங்க சென்ட்ரா, ஊருக்கு சென்ட்ரா.
ஏ சரி.
அந்த தென்னந்தோப்புல பார்த்தா 7.5 மோட்டர் தண்ணி தம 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 தமன்னு விழுந்துக்குது.
ஏ பம்ப் செட் ஓடிக்குது.
ஆமா, அந்த பம்ப் செட்டுக்கு ரெண்டு தொட்டிங்க, மேல் தொட்டி ஒண்ணு கீழ் தொட்டி ஒண்ணு.
ஏ ஆ ஆ சரி.
மேல் தொட்டியில் வீர தண்ணி தான் கீழ் தொட்டிக்கு வரணும்.
ஆ இல்ல, கீழ் தொட்டில வீர தண்ணி மேல் தொட்டிக்கு போகும், மேல வீர தண்ணி தானே கீழே வரும்.
என்னங்க நான் என்ன பண்ணேன், அந்த போட்டோ தக்கில் வச்சுக்கின்னு நேரா மேல் தொட்டில போய் தண்ணி மொண்டு குச்ச பாவோ எஜமா, அந்த போட்டோ மேல் தொட்டில விழுந்து போடுமா.
ஆ ஆ ஏ ஓ தண்ணில வீது போச்சு.
மேல் தொட்டில விழுந்த போட்டோ கீழ் தொட்டிக்கு பூச்சி எஜமா.
ஏ கீழ் தொட்டில போனா போய் எடுக்க வேண்டியது தானே.
நான் போய் கீழ் தொட்டில எடுக்கலான்னு போய் கீழ் தொட்டி பார்த்தா அழகான கண்ணி கையாத பெண்கள் 4 பேர் குளிச்சுக்கிறாங்க.
எட்டி பார்த்தா 4 பெண்கள் குளிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
இவங்க எப்படா குளிச்சு முடிச்சுட்டு போவாங்க, நம்ம போட்டோ எடுத்துக்கலாம், எப்படா குளிச்சு முடிச்சுட்டு போவாங்க போட்டோ எடுத்துக்கலாம் பார்த்தா இவங்க போற மாதிரியே தெரியல.
ஏ தெரியல,
போட்டோ தண்ணி ஊறி போடும் பழுக்குது.
ஏய்.
நான் என்ன பண்ணேன்?
ஆ.
அம்மா தாய் குலமே, நீங்க நாலு பேர் எழுந்து நில்லுங்க.
தாய் குலமே, நில்லுங்க.
நான் போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஏன்டா டேய், குளிக்கிற பொம்பளைங்களாடா போய் அந்த வார்த்தை சொல்லுவாங்க?
ஏன் என்ன?
ஏமா, நீங்க குளிச்சு முளிச்சது போதும், எழுந்து எட்டி போங்க, போட்டோ தண்ணியில ஊறிங்குது, அதை எடுத்துக்கிறதானே சொல்லணும்.
வாயில பூ லட்சுமா.
குளிக்கிறவங்க கூட போய் நீ நாலு பேர் எழுந்திருக்க சும்மா விடுவாங்களா அவங்களா? சும்மா.
அடி அடின்னு அடிச்சாங்க.
ஏய்.
தேவசபை வந்து காலம் தாமதம் ஆயிடுச்சு.
ஏன்டா கால தாமதம்னு கேட்டா போட்டோ எடுத்தாந்து வீட்டுல மாட்டேன், ஏன்னா ரோட்ல போட்டு வந்துட்டியா?
எங்க போட்டோவா?
ஆ.
நான் எங்கிருந்து போட்டோ மாட்டுது? மொத்தமே ஆச்சு, தண்ணியில நனைஞ்சு போச்சு.
ஊறி போச்சு.
என்னடா?
ஊறி போச்சு.
ஏ, பாடுபடலையா?
போட்டா ஊறி போச்சு.
நேரம் மொத்தி உக்காந்துக்கின்னு சிரிச்சு போட்டு நான் சூத்த கீச்சுக்க நேத்து ஊறி போச்சுன்றியா?
டேய், சரி வாங்கடா இங்கே.
ஏய்.
இதோ பார்.
ஏய்.
வற்றாத பொய்கை, வனவாழ்ந்த சோலை, எத்திசை தேவர்களை போற்றும் சங்க தமிழ் காத்தே.
ஏய். ஏய். ஏய்.
விடாத, புடி, அமுக்கு, புடி, நிமித்து, டைட்டு, விடாத.
சிங்க